வாழ்க வளமுடன் நண்பர்களே. உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு பயணத்துக்கு நம்மோடு நீங்கள் சேர்ந்துள்ளீர்கள். உங்கள் பயணம் மகிழ்ச்சிகரமாகவும் வெற்றிகரமாகவும் இருக்கட்டும். இன்று நாம் பார்க்க இருக்கிற தலைப்பு, பூஜை அறையில் வைக்க வேண்டிய 10 முக்கிய விஷயங்கள். பூஜை அறை பராமரிப்பு ரகசியங்கள். பூஜை அறையின் மகத்துவமும் ஆன்மீக வழிமுறைகளும். எந்த ஒரு வீட்டிலும் பூஜை அறை என்பது அந்த வீட்டின் ஆன்மீக இதயம் என்று சொல்லலாம். அங்கே நம்முடைய நம்பிக்கை, பக்தி மற்றும் அமைதி ஒன்று சேர்கிறது. ஒரு காலத்தில் நம்முடைய முன்னோர்கள் பூஜை அறையை வீட்டின் மிக அமைதியான, தூய்மையான இடத்தில் அமைத்து அங்கே தினசரி பூஜை, தியானம் மற்றும் நல்வரங்களை வேண்டிக் கொள்வது வழக்கம். பூஜை அறை என்பது வெளிப்புற சக்திகளை வேண்டிக் கொள்ளும் இடம் மட்டுமல்ல, உள்ளார்ந்த சக்தியை எழுப்பும் இடம். அங்கே வைக்கப்படும் படங்கள், நிறங்கள், நறுமணங்கள் இவை அனைத்தும் நம்முடைய மனதிற்கு ஒரு அமைதியையும் நம்பிக்கையையும் தருகின்றன. நண்பர்களே, இந்த வீடியோவை பார்ப்பதற்கு முன்பும் இந்த கதையை கேட்பதற்கு முன்பும் ஒரு சிறிய வேண்டுகோள் என்னவென்றால், அனைவரும் உங்கள் மனதிற்கு பிடித்த கடவுளின் பெயரைச் சொல்லி வீடியோவை லைக் செய்யுங்கள். கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் வாழ்க வளமுடன் என்று டைப் செய்யுங்கள். அதனால் உங்களை நேசிக்கும் அனைத்து கடவுளின் அருளும் ஆசீர்வாதமும் அமைதியும் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பொங்கிப் பெருகும். பூஜை அறையில் வைக்க வேண்டிய 10 முக்கிய விஷயங்கள். 1. பூஜை அறையை அருட்சக்தி நிறைந்த இடமாக அமைப்பது எப்படி? பூஜை அறை என்பது ஒரு வீட்டு இதயம் போன்றது. அங்கே அமரும்போது மனதில் ஏற்படும் சஞ்சலங்கள் அடங்கி மன அமைதி வளர்கிறது. அந்த இடத்தில் ஒரு பிரத்யேக ஆன்மீக அதிர்வு நிலைத்து இருக்கும். பூஜை அறையை அமைக்கும் போதே நேர்மறை ஆற்றல் நிறைந்து காணப்பட சில வழிமுறைகள் உள்ளன. திசை கிழக்கு அல்லது வடகிழக்கு மூலையில் அமைப்பது மிகவும் சிறந்தது. தரை வெள்ளை, மஞ்சள் அல்லது மெல்லிய பச்சை நிற டைல்ஸ் பயன்படுத்தினால் அது சுத்தத்தையும் ஒளிவீச்சையும் தரும். சுவர் நிறம் பிரகாசமான தூய நிறங்கள் வெள்ளை, மஞ்சள், சாம்பல் ஆன்மீக உணர்வை அதிகரிக்கும். சுத்தம் நறுமணம். பூஜை அறை எப்போதும் தூய்மையாகவும் தூபம் அல்லது மலரின் மணத்தில் நிறைந்திருக்க வேண்டும். சாம்பிராணி, ஊதுபத்தி அல்லது மலர்களின் மணம் பூஜை அறையில் பரவி இருக்க வேண்டும். இது தெய்வீக உணர்வை மேம்படுத்தும். பூஜை நேரம் காலை, மாலை தீபம் ஏற்றி பஜனை அல்லது மந்திரம் சொல்லும் பழக்கம் சக்தியை பெருக்கி வீட்டின் ஆற்றலை உயர்த்தும். 2. வேல் வழிபாடு. திரிசூலம் மற்றும் அருவாள் வழிபாடு செய்யலாமா? வேல் முருகப்பெருமானின் ஆயுதம், திரிசூலம் சிவபெருமானின் ஆயுதம். இவை இரண்டும் தெய்வீக ஆற்றல் கொண்டவை. எனவே இவற்றை வீட்டில் வைத்து வழிபடலாம். அருவாள் பொதுவாக சில காவல் தெய்வங்களின் ஆயுதமாக கருதப்படுகிறது. நீங்கள் காவல் தெய்வங்களை வழிபடுபவராக இருந்தால் அதற்கான உரிய இடத்தில் அவற்றை வைத்துக் கொள்ளலாம்.
வேல் முருகப்பெருமானின் தெய்வீக ஆயுதம், வீட்டிற்குள் தீய ஆற்றல் நுழையாமல் காக்கும். திரிசூலம் சிவபெருமானின் பரம்பொருள் சக்தி, துன்பங்களை அழித்து நல்ல சக்தியை வரவேற்கும். அருவாள் சில அம்மன் வழிபாடுகளில் உக்ர சக்தியை குறிக்கும், தீய சக்தியை வெட்டும் கருவி என நம்பப்படுகிறது. இவை அனைத்தையும் அர்ச்சனை முறையுடன் சரியான ஸ்தலத்தில் வைத்து அன்புடன் வழிபட வேண்டும். வெறும் அலங்காரப் பொருளாக வைக்கக்கூடாது. 3. குலதெய்வம் படங்களை வைத்துக் கொள்ளலாமா? மிகவும் அவசியம். குலதெய்வம் என்பது உங்கள் குடும்ப வம்ச காவலர், தலைமுறை தலைமுறையாக உங்கள் குடும்பத்தை பாதுகாத்து வருபவர். குலதெய்வம் படத்தை முக்கிய சுவாமி படங்களுடன் சேர்த்து கிழக்கு நோக்கி வைக்கவும். தினசரி தீபம் ஏற்றி சந்தனம், மஞ்சள், குங்குமம் வைத்து வணங்குவது குடும்பத்திற்கு நிலையான ஆசீர்வாதத்தை தரும். 4. முன்னோர்கள் படங்களை வைத்துக் கொள்ளலாமா? முன்னோர்கள் படங்களை பூஜை அறையில் வைப்பதை தவிர்க்க வேண்டும். முன்னோர்கள் தெய்வங்களுக்குச் சமமானவர்கள் அல்ல. எனவே அவர்களின் படங்களை பூஜை அறைக்கு வெளியே ஒரு தனியான இடத்தில் வைப்பதுதான் சரியான வழிமுறை. பூஜை அறை என்பது தெய்வ சக்தி நிறைந்த இடம். ஆனால் முன்னோர்களின் ஆன்மா, பித்து சக்தி தனித்தன்மை கொண்டது. அதனால் முன்னோர்கள் படங்களை பூஜை அறையில் வைக்கக்கூடாது. ஹாலில் தெற்கு திசையில் வைப்பது உகந்தது. பித்ரு பூஜையை தனியாக வேறு இடத்தில் செய்ய வேண்டும். 5. பூஜை அறை பராமரிப்பு. பூஜை அறை சுத்தம் செய்யப்படாவிட்டால் சக்தி குறையும். எனவே தினசரி தரையை துடைக்கவும், பழைய மலர்களை அகற்றவும், புதிய மலர் வைத்து தீபம் ஏற்றவும். வாரம் ஒருமுறை பாய்கள், திரைகள் துவைக்கவும், நறுமணப்பொடி தூவவும். மாதம் ஒருமுறை முழு அறையையும் தண்ணீர், நெல், மஞ்சள், கற்பூரம் கொண்டு சுத்தம் செய்யவும். கவனிக்க வேண்டியது, கெட்டுப்போன பழம், காய்ந்த மலர், பழைய தூபம் போன்றவற்றை நீக்கிவிட வேண்டும். 6. ஸ்ரீ மேரு, ஸ்ரீ சக்கரம் மற்றும் யந்திரங்கள். ஸ்ரீ மேரு மற்றும் ஸ்ரீ சக்கரம் ஆகியவை மிகவும் சக்தி வாய்ந்த யந்திரங்கள். இவற்றை தகுந்த முறைப்படி பூஜை அறையில் வைத்து வழிபடலாம். ஆனால் சரியான விதிமுறைகளையும் வழிபாட்டு முறைகளையும் பின்பற்றுவது அவசியம். உங்களுக்கு தெரியாத எந்திரங்களை வைப்பதை தவிர்க்கலாம். அவற்றை வீட்டில் வைக்க சரியான முறையில் பிரதிஷ்டை செய்யப்பட வேண்டும். பூஜை அறையின் கிழக்கு நோக்கி வைக்கவும். தினசரி அபிஷேகம் செய்து மந்திரம் சொல்ல வேண்டும். பராமரிக்க முடியாத நிலையில் அவற்றை வைக்க வேண்டாம்.
7. பூஜை அறையில் வைக்க வேண்டிய மற்றும் வைக்கக்கூடாத படங்கள். வைக்க வேண்டிய படங்கள்: லட்சுமி, சரஸ்வதி, விநாயகர், முருகன், சிவன், பெருமாள் போன்ற தெய்வங்களின் படங்களை வைக்கலாம். குலதெய்வம் படங்களும் அவசியம் வைக்க வேண்டிய ஒன்றாகும். சிறிய அளவில் நவகிரக படங்கள். வைக்கக்கூடாத படங்கள்: முன்னோர்கள் படங்கள்.
யமன், காளி போன்ற உக்ர ரூபங்கள் பெரிய அளவில். கார்ட்டூன் அல்லது கற்பனை படங்கள்.
பொதுவாக போர்க்கோலத்தில் இருக்கும் தெய்வங்களின் படங்களை பூஜை அறையில் வைப்பதை தவிர்க்கலாம்.
8. சுவாமி படங்கள் வைக்க வேண்டிய திசைகள். சுவாமி படங்களை எப்போதும் கிழக்கு திசையை நோக்கியோ அல்லது மேற்கு திசையை நோக்கியோ வைப்பது மிகவும் நல்லது. கிழக்கு திசை. கிழக்கு திசையை நோக்கி வழிபடும்போது நாம் சூரிய உதயத்தை நோக்கி வழிபடுகிறோம். இது மிகவும் மங்களகரமானது. மேற்கு திசை. மேற்கு திசையை நோக்கியும் படங்களை வைக்கலாம். வடக்கு திசை. வடக்கு திசையில் படங்களை வைப்பதை தவிர்க்கலாம். நாம் தெற்கு திசையை நோக்கி வழிபடும்போது வடக்கு திசை நம் பின்புறம் இருக்கும். இது நல்லதல்ல. 9. நடராஜர் படத்தை வைக்கலாமா? ஆ. நடராஜர் படம் என்பது பிரபஞ்சத்தின் இயக்கத்தையும் சமநிலையையும் குறிக்கும். நடராஜர் கோலம் ஆனந்த தாண்டவத்தை குறிக்கிறது. எனவே நடராஜர் படத்தை வீட்டில் வைத்து வழிபடுவது மிகவும் நல்லது. இது கலை, ஆன்மீகம் மற்றும் ஆற்றலின் அடையாளமாக கருதப்படுகிறது. கிழக்கு நோக்கி வைக்கவும். அதனால் வீடு முழுவதும் நல்ல அதிர்வுகள் பரவும். 10. உடைந்த அல்லது சிதைந்த படங்கள். உடைந்த, பிளந்த, நிறம் மங்கிய படங்கள் பூஜை அறையில் இருக்கக்கூடாது. உடைந்த சிலைகள் அல்லது கிழிந்த, சிதிலமடைந்த சுவாமி படங்களை பூஜை அறையில் வைக்கக்கூடாது. அவை நேர்மறை ஆற்றலுக்கு பதிலாக எதிர்மறை ஆற்றலை உருவாக்கலாம். எனவே அவற்றை மரியாதையாக அகற்றி புதிய படங்களை வைப்பது நல்லது. அவற்றை வழிபாடு செய்து நதியில் அல்லது குளத்தில் விட வேண்டும். புதிய படங்களை பதிலாக வைக்க வேண்டும். ஒரு கதையின் மூலம் பூஜை அறையின் சக்தி என்னவென்று உங்களுடன் பகிரப்போகிறேன். காஞ்சிபுரத்தில் ஒரு குடும்பம் வாழ்ந்தது. அந்த வீட்டில் ஒரு பழைய பூஜை அறை இருந்தது. அங்கே சிதைந்த படங்கள், தூசி படிந்த அலங்காரங்கள், காய்ந்த மலர்கள் இருந்தன. ஒரு நாள் அந்த வீட்டிற்கு வந்த சந்நியாசி மெதுவாகச் சொன்னார், இந்த பூஜை அறைதான் உங்கள் வீட்டின் இதயம். இதை சுத்தம் செய்து சரியான படங்களை வைத்து தினசரி தீபம் ஏற்றுங்கள். 3 மாதங்களில் உங்கள் வாழ்க்கையில் வித்தியாசம் காண்பீர்கள். அந்த குடும்பம் அதைச் செய்தது. சில மாதங்களில் குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்பட்டது. தொழிலில் முன்னேற்றம் கிடைத்தது.
அனைவரும் ஆரோக்கியமாக இருந்தனர். அதன் பிறகு அவர்கள் மற்றவர்களுக்கும் பூஜை அறையின் முக்கியத்துவத்தை பகிர ஆரம்பித்தார்கள். முடிவு. நண்பர்களே, பூஜை அறையை சரியான முறையில் பராமரித்தால் உங்கள் வீட்டில் அமைதி, ஆரோக்கியம், செல்வம், ஆன்மீக சக்தி அனைத்தும் வளரும். தினசரி சில நிமிடங்கள் பக்தியுடன் செலவழித்தால் வாழ்க்கை முழுவதும் நல்ல அதிர்வுகள் உங்களைச் சுற்றும். நண்பர்களே, அன்போடு ஒரு சிறிய வேண்டுகோள். நம்ம வீடியோக்களை முழுமையாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல பகிருங்கள். மேலும் உங்கள் நண்பர்களுடனும் குடும்பத்தினருடனும் ஷேர் செய்ய மறந்துடாதீங்க. உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் தான் Buddha Shastra வளர்ச்சிக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஆதாரமாயிருக்கும். அடுத்த ஸ்பிரிச்சுவல் மற்றும் மோட்டிவேஷன் கதையுடன் உடனே இணையுங்கள். Buddha Shastra இன் பயணத்தில் நீங்களும் ஒரு பகுதியா இருங்கள். நாள்தோறும் ஒரு சிறிய நல்ல பழக்கம் கூட உங்கள் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும் சக்தி கொண்டது. Stay positive. Stay inspired. Grow spiritually. வெற்றி, அமைதி, ஆரோக்கியம் அனைத்தும் உங்களுடையது.